அன்னதானம் செய்வதால் தரித்திரமும் கடனும் நீங்கும். முன் ஜென்ம பாவங்கள் விலகும், துன்பங்களிலிருந்து விடுபடலாம், வாழ்வில் ஆனந்தம் கிடைக்கும், இறைவனின் அருள் கிட்டும், மேலும் பித்ருக்களின் பிரீத்திக்கு உதவும். அன்னதானம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: கடன்கள் மற்றும் தரித்திரம் நீங்கும். அன்னதானம் செய்வதால் கடன்களின் தொல்லைகள் நீங்கி தரித்திரமும் விலகும் என்று நம்பப்படுகிறது. பாவங்கள் விலகும். முன்ஜென்ம பாவங்கள் விலகி செய்த பாவங்கள் நீங்குவதால் பலவிருவரோ துன்பங்களிலிருந்து விடுபடலாம். புண்ணியங்கள் சேரும். அன்னதானம் புண்ணியங்களை சேர்க்கும் ஒரு செயலாக கருதப்படுகிறது. ஆனந்த வாழ்வு. அன்னதானம் செய்வதால் ஆனந்தமான வாழ்வு கிடைக்கும். இறை அருள் கிடைக்கும். இறைவனின் முழுமையான அருளுக்கும் பாத்திரமாகலாம். பித்ருக்களின் பிரீத்திக்கு உதவும். பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் அவர்களின் பிரீத்திக்கும் அன்னதானம் உதவும்.